நாம் உண்ணும் உணவெல்லாம் விஷமானதால் தான் இன்றைக்கு புதிது புதிதாக நோய்கள் அணிவகுத்து நிற்கின்றன. ஆம், ரசாயன உரங்களையும் பூச்சிக்கொல்லிகளையும் தெளித்து வளர்த்தெடுக்கப்பட்ட விளைபொருட்கள்தான் பெருமளவில் கிடைக்கின்றன. ஆனால் சமீப காலமாக இயற்கை முறை விவசாயம் நஞ்சில்லாத முறையில் வீட்டுத் தோட்டம், மாடித்தோட்டம் அமைத்து விளைபொருட்கள் உற்பத்தி செய்வதும் நடந்து வருகிறது. அந்த அடிப்படையில் நஞ்சில்லாத விளைபொருள்களை, சிறு தானியங்களை, காய்கறிகள் மற்றும் கீரைகளை உண்டால் நோய்களை வெல்லலாம் என்று இயற்கை மருத்துவம் கூறுகிறது. முற்காலத்தில் நாம் உண்ணும் உணவுகள் உடல் நலன் காக்கும் மருந்துகளாக இருந்தன. அவற்றை மீட்டெடுத்து மக்களிடம் கொண்டு சேர்க்கும் பணியில் சென்னை அரும்பாக்கத்தில் உள்ள அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவமனை மிக சிறப்பாக செய்து வருகிறது. துரித உணவுகள் சாப்பிடுவதை தவிர்த்து முளைக்கட்டிய பயறு வகைகள், சிறுதானியங்கள் உள்ளிட்ட பாரம்பரிய உணவுகளை உண்டால் நோய்களின் தாக்கத்திலிருந்து மீளலாம் என்று அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவமனையின் பேராசிரியர் மருத்துவர் தீபா கூறினார். குறிப்பாக கொரோனா காலகட்டத்தில் மருந்துகள் உட்கொள்ளும் அதே வேளையில் இயற்கை உணவுகளையும் உண்டதால்தான் பலர் சீக்கிரம் மீண்டு வந்தனர். சரியான நேரத்தில் சரியான உணவை சரியாக சாப்பிட வேண்டும் என்று கூறும் மருத்துவர் தீபா, இயற்கையாக விளைவிக்கப்பட்ட காய்கறிகள், கீரைகள், பழங்களை விவசாயிகளிடமிருந்து நேரடியாக பெற்று உண்டால் நாமும் ஆரோக்கியமாக வாழலாம், விவசாயிகளும் பலன் பெறுவார்கள் என்ற நோக்கத்தில் கூறினார். இதோ இன்றைய நம் வீட்டு மருந்தகம் பகுதியில் மருத்துவர் தீபா சொல்லும் ஆலோசனைகளை காண்போம்.
அனைவருக்கும் என் இனிய வணக்கம். டாக்டர் வைதீபா, அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை. நாகரீகம் தேடி அலையும் நவீன மனிதா, மருந்தை உணவாக்காதே, உணவை மருந்தாக்கு. மனிதனை தேடி மரணம் வருவதில்லை, மரணத்தை தேடிதான் மனிதன் செல்கிறான். இது எவ்வளோ உண்மையாகுது இல்லை? இதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நம்ம வந்து சாப்பிட்ற ஒவ்வொரு நாள் நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவுகளில் எந்த அளவுக்கு நச்சுத்தன்மை இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுடைய நோயோடைய வீரியமும் அதிகமாகவே இருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம எடுத்துக்கிற உணவே வந்து ரொம்ப ட்ரெண்டியாக போகணும், ஃபேஷனாக சாப்பிடணும், வெரைட்டியாக சாப்பிடணும் அப்படின்றதுக்காக அவங்களுடைய டைமை வந்து பாஸ் பண்ணுறதுக்காகவே உணவை உட்கொள்கிறாங்க. இதனால என்ன ஆகுது அப்படின்னா நிறைய துரித உணவுகளுடைய எண்ணிக்கைகள் அதிகமாகுது. ஸோ நோயோடைய எண்ணிக்கையும் அதிகமாயிட்டே போகுது. இந்த பேண்டமிக் சுச்சுவேஷன்லையும் நமக்கு இயற்கை நமக்கு சொல்லி கொடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த காலகட்டத்திலையும் நம்ம உணவு தான் வந்து ஒரு முக்கியமான கருவியாகவே இருக்கு. ஏன்னா right food at the right time அப்படின்னு சொல்லுவாங்க. சரியான உணவு சரியான நேரங்களில் நம்ம எடுக்கும் போது நம்மளுடைய ஆரோக்கியத்தை மேன்மைப்படுத்தலாம். துரித உணவுகளை நம்ம அதிகமாக எடுத்துக்கிறதுனால கண்டிப்பாக நோய் சீற்றம் தான் ஜாஸ்தி ஆகுது. இந்த கொரோனா காலகட்டத்திலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றாவது அலை, ரெண்டாவது அலை, இப்போ மூன்றாவது அலையில் நம்ம இருக்கோம். ஸோ இந்த மாதிரி அலைகள் எத் எத்தனை இருந்தாலும் நம்மளுடைய எதிர்ப்பு சக்தி எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம். ஸோ அதில் பலத்த ப பலத்தை தரக்கூடிய இயற்கை உணவுகளை உண்போம், ஆரோக்கியமான வாழ்வை பெறுவோம். ஸோ இப்போ இந்த ஆரோக்கியமான வாழ்வு எதுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கை உணவுல தான் இருக்கு. அதுவும் நம்ம இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா காய்கறிகள்லாம் வாங்கணும் அப்படின்னா நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் போகணும், அங்கே இருக்கக்கூடிய ரொம்ப பல பலன்னு இருக்கக்கூடிய காய்கறிகள் தான் வாங்கணுன்றது இல்லை. ஏன்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய காய்கறிகளில் நச்சுத்தன்மை அதிகமாகவே இருக்கும். ஸோ அந்த இது பெட்டு பெஸ்டிசைட்ஸ் அதிகமாக சேர்க்கறது, ஸோ இந்த மாதிரி கெமிக்கல்ஸ் எல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால நமக்கு நோய்கள் தான் அதிகமாகுது. ஸோ இதே பார்த்தீங்கன்னா விவசாயிங்க கிட்ட இருந்து நம்ம நேரடியாக நம்ம வந்து கீரைகளாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும், காய்கறிகளாக இருக்கட்டும், ஸோ அந்த உணவுடைய பலனும் அதிகமாகவே இருக்கு. ஸோ நல்ல ஃப்ரெஷ்ஷான காய்கறிகளை நம்ம எடுக்கும் போது அதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்குது. யோகா இயற்கை மருத்துவத்தில் முக்கியமாக நம்ம வந்து உணவே மருந்து அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த உணவே மருந்துல நம்மளுடைய இன்பேஷண்ட் வார்டுன்னு சொல்லக்கூடிய பே நோயாளிகள் தங்கி எடுக்கக்கூடிய இடத்துல நம்ம வந்து இயற்கை உணவை தான் தரோம். அதாவது காய்கறிகள், பழங்கள், முளைக்கட்டின பயிறு, பழசாறு, ஸோ இந்த மாதிரி இயற்கை உணவுகளை கொடுக்கும் போது அவங்களுடைய நோய் சீற்றம் கம்மியாகுது, உடல் பருமன் கம்மியாகுது, ரொம்ப எளிமையா அவங்களுடைய நீரிழிவு கட்டுக்குள்ளேயும் அவங்களுடைய உயர் ரத்த அழுத்தம் கட்டுக்குள்ளேயும் இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி நோய்கள் எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொல்றது, லைஃப் ஸ்டைல், வாழ்வியல் நோய்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது லைஃப் ஸ்டைல் டிசார்டர். ஸோ இந்த வாழ்வியல் நோய்களுக்கு வாழ்வியல் மருத்துவம் தானங்க சரியானது, அதுதாங்க யோகா இயற்கை மருத்துவம். ஸோ இந்த உணவை பற்றியே நம்ம சொல்லணும் அப்படின்னா நம்ம எப்படி உணவை எடுத்துக்கணும், எந்த மாதிரி உணவை எடுத்துக்கணுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா அதிகமான இயற்கை உணவுகளை நம்ம எடுத்துக்கும் போது நம்ம மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஆரோக்கியமாக இருப்போம். ஸோ அதில் குறிப்பாக வந்து இந்த மாதிரி காய்கறிகள், பழங்களை நேரடியாக நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கும் போது உயிருள்ள உணவை நம்ம அப்படியே எடுத்துக்கிறோம். ஸோ அப்போது நம்ம செல்களுக்கு தேவையான ஆற்றல் சக்திகள் அதிகமாகவே கிடைக்குது. அதில் ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்லக்கூடியது இது என்ன பண்ணோம்னா நம்ம செல்களில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கி நம்மளுடைய எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்குது. இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனில் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்மளுடைய கவசமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எதிர்ப்பு சக்தி தான். எத்தனை மருந்துகள், வேக்சினேஷன் இது எல்லாமே வந்து இருக்கிற பட்சத்துலையும் நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிற ஒரே ஒரு விஷயம் நம்மளுடைய எதிர்ப்பு சக்தி. ஸோ அந்த எதிர்ப்பு சக்தியை நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவுல தான் இருக்கு. ஸோ இந்த காய்கறிகள், பழங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஆர்கானிக்கான விஷயங்களை ப்ரிஃபர் பண்ணுறது நல்லது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விவசாயங்களில் நிறைய சிறுதானியங்கள் நம்ம சேர்த்துக்கிறது, அதுக்கப்புறம் பயிர்கள் நிறைய நம்ம சேர்த்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. இப்போ இந்த நீரிழிவு, உயர் ரத்த அழுத்தம் இதெல்லாமே வந்து வாழ்வியல் நோய்கள் சொன்னேன். ஸோ அப்போ அந்த மாதிரி விஷயங்களுக்கு உணவுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவை நம்ம எப்படி எடுத்துக்கணும்? நல்லா பசி எடுக்கும் போது உணவை எடுத்துக்கணும். ஸோ பசி இல்லாத நேரத்தில் உணவு எடுத்துக்கிறத தவிர்க்கணும். எந்த அளவுக்கு நம்ம உணவு சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு தண்ணி, கால் வயிறு காலியாக இருக்கிறது அவசியமானது. நம்ம உணவு எடுத்துக்கும் போது நல்லா மென்று சாப்பிடணும். இப்போ இந்த நீரிழிவு எடுத்துக்கோங்களேன், நீரிழிவு நோயில வந்து நம்ம உணவை நல்லா மென்று சாப்பிடாம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கணையத்துல இருந்து இன்சுலினுடைய செக்ரேஷன் கம்மியாகும். இந்த இன்சுலின் தான் நம்ம உண ரத்தத்துல இருக்கக்கூடிய சுகர் லெவலை கம்மி பண்ணும். ஸோ இப்போ இந்த இன்சுலின் செக்ரேஷன் கம்மியாச்சு அப்படின்னா பிளட் சுகர் லெவல் ஜாஸ்தி ஆகும். அதாவது நம்மளுடைய டயபெட்டிக்னு சொல்கிறோம்ல, அந்த நீரிழிவுடைய லெவல், அந்த பிளட் சுகர் வந்து அதிகமாகிறது. ஸோ அப்போ நல்லா மென்று நம்ம உமிழ்நீரோட சேர்த்து சாப்பிடும் போது நமக்கு வந்து அது லிக்விட் மாதிரி போகும். திடமான உணவை நீர் போல் அருந்து, நீர் ஆகாரத்தை திடமான உணவு போல் எடுத்துக்கோள் சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி நம்ம மென்று சாப்பிடும் போது அந்த உணவு வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகி நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தாது. அதாவது அஜீரண கோளாறுகள் இருக்காது, மலச்சிக்கல் இருக்காது, இந்த மாதிரி நீரிழிவு நோய் வராது, உயர் ரத்த அழுத்தம் இருக்காது. ஸோ லைஃப் ஸ்டைலில் ஒரு முக்கியமான சேஞ்சாகவே இது இருக்கும். அடுத்தபடியாக பார்க்கணும் அப்படின்னா நம்ம உணவை உட்கொள்ளும் போது சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாகரிகமான இடத்துல இருக்கக்கூடியவங்க மட்டும் கிடையாது, ஈவன் நம்மளுடைய கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய விவசாயங்க கூட இந்த தவறுகளை நம்ம செய்கிறோம். பொதுவாகவே மக்கள் எந்தெந்த விஷயங்கள் நம்ம கவனம் செலுத்தணும் உணவு உட்கொள்ளும் போது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து சாப்பிடும் போது தண்ணி குடிக்கிறத அவாய்ட் பண்ணணும். நம்ம தண்ணி குடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உணவு எடுத்துக்கிறதுக்கு கால் மணி நேரம் முன்னாடி நம்ம எடுத்துக்கலாம். நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நம்ம தண்ணி குடிக்கிறது அவசியம். நம்ம உணவு சாப்பிடும் போது தண்ணி குடிக்கக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தண்ணி குடிக்கும் போது நம்ம வயிற்றுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஹெச்சிஎல் சொல்லக்கூடிய ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட், அதே மாதிரி சில ஜூசஸ், டைஜஸ்டிவ் ஜூசஸ்ன்னு சொல்லக்கூடியது, இது எல்லாமே நம்மளுடைய வயிறு பகுதியில் சுரக்கப்படும். இந்த மாதிரி சுரப்பு சுரக்க இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து ஜீரணம் ஆகிறது. நம்ம சாப்பிடும் போது தண்ணி குடிச்சோன்னு வைங்களேன், அந்த ஆசிட் எல்லாமே டைல்யூட் ஆகி அமிலத்தன்மையற்றதா மாறிடும். ஸோ அமிலத்தன்மையோட இருக்கும் போது தான் அந்த உணவை அதை வந்து டைஜஸ்ட் பண்றதுக்கான அந்த பவர், அந்த ஃபயர் வந்து அதுல இருக்கும். நம்ம தண்ணி குடிக்கும் போது அது ஆல்கலைனா மாறுறதுனால நமக்கு உணவு ஜீரணம் ஆகிறது இல்லை. ஏன் இதை பத்தி நான் சொல்றேன் அப்படின்னா, இப்போ சில காலமா வந்து பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல இருக்கிறவங்களுக்கு இந்த தொந்தரவை அதிகமாவே பாக்குறோம்.
சிட்டியில் இருக்கிறவங்க யூஸ்வலாக பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி குடிக்கிறதே கஷ்டம். பட் அதில் இப்போ அதிகமான அளவில் கிராமப்புறங்கள்லையும் பார்க்குறோம். இந்த கொரோனா காலகட்டத்திலையும் நம்ம வந்து இதை வந்து முக்கியமாக சொல்ல வேண்டியது, ஒரு நாளைக்கு மூணுல இருந்து மூன்றரை லிட்டர் தண்ணி கண்டிப்பாக நம்ம குடிக்கணும். இதை வந்து நம்ம குடிக்க தவறதுனால நம்ம உடம்புல எழுபதுல இருந்து எண்பது சதவீத நீர் சத்து இருக்கிறது வந்து குறையும் போது நம்ம உடல் வறண்ட ச சர்மமாகவும் வறட்சியும் ஏற்படுது. அந்த டீஹைட்ரேஷன் சொல்லும் போது நம்மளுடைய நீர் சத்து கம்மியாயிடுச்சுன்னா தலைவலி ஏற்படுறது, பித்தப்பையில கல், ரீனல் ஸ்டோன் அதாவது கிட்னியில கல் ஏற்படுறது, ஒரு ரத்த கொதிப்பு அதிகமாகிறது, நீரிழிவு நோய் அதிகமாகிறது, இப்படி பல விஷயங்களை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன தெரியுமா? இந்த தண்ணி குடிக்காதது தான். நான் இந்த மாதிரி கோவிட் டைம்ல நம்ம வந்து ஃப்ரண்ட் லைனாக வந்து நம்ம வார்டுக்குள்ளே போயிட்டு நான் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கும் போது அங்கே இருக்கிற பேஷண்ட்ஸ் கிட்ட ஃபர்ஸ்ட் கொஞ்சம் நேரம் வந்து இந்த யோகா இயற்கை மருத்துவத்தை பற்றி அவங்களுக்கு ஒரு அவேர்னஸை கொடுத்துட்டு தான் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட்டே கொடுப்போம். ஸோ அப்படி கேட்கும் போது எத்தனை பேர் வந்து நம்ம தண்ணி குடிக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஒரு ரெண்டு மூணு பேர் தான் வந்து கையை தூக்குனாங்களே. அதிகபட்சமானவங்க தண்ணி குடிக்காததே ஒரு முதல் காரணமாகவே இருக்கு. ஸோ நம்ம தண்ணி நிறைய குடிக்கலை அப்படின்னா நம்மளுடைய எதிர்ப்பு சக்தி கம்மியாகும். அப்போது எந்த தொற்றுக்கும் நம்ம வந்து ப்ரோன் ஆகுறோம். ஸோ அப்போ அந்த தொற்று ஏற்படும் போது சீக்கிரமாக நமக்கு பாதிப்பு ஏற்படுது. ஸோ அதுலேருந்து நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தண்ணி வந்து மூணுல இருந்து மூன்றரை லிட்டர் தண்ணி குடிக்கிறது அவசியம். ஸோ உணவோடு நம்ம எடுத்துக்கும் போது எப்படி எடுத்துக்கணும்னு சொல்லியிருந்தேன். காலையில எழுந்த உடனே நம்ம ரெண்டு கிளாஸ் தண்ணி குடிக்கிறது அவசியமான விஷயம். ஸோ தண்ணி குடிக்கிறத பற்றி சொன்னேன், தண்ணி எப்படி குடிக்கணுன்றதை பற்றியும் பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம வந்து உணவை எடுத்துக்கும் போது திடமான உணவை நீர் போல் அருந்துன்னு சொன்னேன். ஸோ அப்போ நல்ல மென்னு உமிழ்நீரோட சேர்ந்து அந்த உணவை நம்ம சாப்பிட்டோம். அப்போது தண்ணியை எப்படி நம்ம பருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தண்ணி குடிக்கும் போது நீர் ஆகாரத்தை திடமான உணவு போல் எடுத்துக்கொள். ஸோ அப்போ அதை நம்ம சிப் பண்ணி குடிக்கும் போது அந்த தொண்டையில வந்து அது போகும்போது ரொம்ப ஸ்மூத்தாக போகணும். இதுக்கும் அறிவியலுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் அப்படி நம்ம குடிக்கணும்? இந்த மாதிரி குடிக்கிறதுனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி உட்கார்ந்த நிலையில தண்ணியை சிப் பண்ணி நம்ம குடிக்கும் போது நம்மளுடைய நரம்பு மண்டலத்துல பாராசிம்பத்தட்டிக் ஸ்டிமுலேஷன் இருக்கும். ஸோ இது நம்மளுடைய மனதளவுலையும் உடல் அளவுலையும் நமக்கு வந்து அந்த சூதனிங் எஃபெக்டை கொடுக்கும். அதாவது எந்த ஒரு பதட்டமும், அதாவது என்ன சொல்றது, ஒரு ஆங்ஸைட்டி, ஒரு பதட்டம், ஒரு மன அழுத்தம், இந்த மாதிரி மன ரீதியான விஷயங்களுக்கும் நம்ம இந்த மாதிரி தண்ணியை குடிக்கும் போது அது வந்து கண்ட்ரோல் ஆகுது. இந்த மாதிரி சிம்பத்தட்டிக் ஸ்டிமுலேஷனை அது ஸ்டாப் பண்ணி நமக்கு பாராசிம்பத்தட்டிக் நர்வஸ் ஸ்டிமுலேஷன், அதாவது நரம்பு மண்டலத்தில் பாராசிம்பத்தட்டிக் ஸ்டிமுலேஷன் இருக்கிறதுனால நம்ம மன அழுத்தமும் குறையப்படுது. ஸோ ஜீரணமும் ரொம்ப சீராகவே செயல்படுது. அப்போ மேலே தூக்கி குடிக்கிறதுனால என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எப்போவுமே தண்ணியை கல்ப் பண்ணி குடித்தோம், அதாவது மடக் நம்ம அப்படி குடிக்கிறோம் அப்படின்னா நம்ம தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மியூக்கஸ் லேயரானது நாளடைவில் அது சீக்கிரமான எரோஷனுக்கு காரணமாகுது. அதே மாதிரி நம்ம உணவு எடுத்துக்கும் போது மெதுவா நம்மளுடைய வயிறு பகுதிக்கு அந்த ஃபுட் பைப் வழியா போகும். இந்த மாதிரி தண்ணி நம்ம வேகமா குடிக்கும் போது அந்த ஸ்பிளிண்டர், அதாவது அந்த க்ளோஸ் ஆகக்கூடிய அந்த இந்த சக்தி வந்து போயிடுறதுனால நம்ம உணவை சாப்பிட்டதுக்கு அப்புறமா எருக்களிக்கிறது ரொம்ப சுலபமாவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று கூட ஒரு ரெண்டு கேஸ் வந்திருந்தாங்க. இதோடைய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வேக வேகமாக சாப்பிட்றது அவங்களுக்கு ஜிஇஆர்டி அப்படின்னு சொல்லக்கூடிய கேஸ்ட்ரோ ஈசோஃபேஜியல் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ் இது. ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அந்த ரிஃப்ளெக்ஸ் சாப்பிட்ட உணவு மேலே எருக்களிக்கிறது, ஹார்ட் பேர்ன் மாதிரி நெஞ்சு எரிச்சலாகவும் வலியாவே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு அவங்களுடைய காரணங்கள் என்ன அப்படின்னு சொன்னோன்னா, நீங்கள் வேகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னாக்கா ஆமான்னாங்க. அதே மாதிரி அவங்கள நாடி பிடிச்சி நான் சொல்லிட்டேன், உங்கள் பதட்டத்தை நீங்கள் கம்மி பண்ணணும் அப்படின்னும் போது சிரிச்சாங்க. எப்படி அப்படின்னு என்னன்னா, நம்மளுடைய உணவு எடுத்துக்கிற முறையிலேயே நம்மளுடைய மனரீதியான விஷயங்களையும் நம்மளால கவனிக்க முடியும். யார் ஒருவர் அதிகமாக வந்து இந்த மாதிரி மெல்லாம வேக வேகமாக உணவு எடுத்துக்கிறாங்களோ அவங்க எப்பவுமே பதட்டமான நிலையிலேயே இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ கான்சென்ட்ரேட்டடாக அவங்களால பண்ண முடியாது. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா தண்ணி குடிக்கிற விதத்தை நம்ம மாற்றணும். ஏன்னா இப்போ எல்லாருமே வந்து அவங்க அவங்களுடைய என்ன சொல்றது ஓன் பாட்டிலை நம்ம வந்து எடுத்துட்டு போகிறோம். ஸோ அப்போ நம்ம நம்மளுடைய வாட்டர் பாட்டிலை நம்ம யூஸ் பண்ணும் போது நம்ம சிப் பண்ணி குடிக்கலாம். உட்கார்ந்த நிலையில சிப் பண்ணி குடிக்கணும். அடுத்தது பசி எடுத்ததுக்கு அப்புறம் உணவு சாப்பிடணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ பசி எடுக்கிறது அப்படின்றது என்ன அப்படின்னா ஆரோக்கியமான பசி. அதுல வந்து எந்த ஒரு ஸ்டிமுலேஷனும் இல்லாம நேரத்தை பார்த்து வரக்கூடாது, பக்கத்து வீட்டுல மீன் குழம்பு வாசனையை பார்த்து வரக்கூடாது, எதிர் வீட்டு டிஃபன் பாக்ஸ்ல இருக்கிற பிரியாணியை பார்த்து வரக்கூடாதுங்க. நம்மளுடைய உடல் வந்து நமக்கு அந்த ஆரோக்கியமான பசி எடுக்கும் போது உணவை நம்ம எடுத்துக்கிறது அவசியமான விஷயம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம உணவு விஷயத்தை ஃபாலோ பண்றது அவசியமானது. அதே மாதிரி எந்த ஒரு பழங்களும் காய்கறிகளும் ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது. அந்த இப்போ ஆப்பிள் எடுத்துக்கோங்களேன், ஆப்பிளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு அது மினுமினுன்னு இருக்கோ அதில் வந்து நமக்கு அதிகமான வேக்ஸ் வந்து இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட உணவுகளை தவிர்க்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை யோசிச்சு தாங்க நாங்கள் காய்கறியே சாப்பிட்றதை விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் இருக்காங்க. ஆனால் அதுக்கும் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஆக்சுவலாக பழங்கள் காய்கறிகள் என்னதான் பெஸ்டிசைட்ஸோ இல்லை இந்த மாதிரி அடல்ட்ரேஷனோ இருந்தாலும் காய்கறிகள் பழங்கள்ல இருக்கக்கூடிய சத்தை தவிர வேற எந்த ஒரு விஷயத்துலையும் நமக்கு இப்படி ஒரு நேச்சுரலான ஆன்டி ஆக்சிடென்ட் எதுலேயுமே கிடைக்காது. ஸோ அப்போ அந்த மாதிரி உணவுகளை நம்ம எடுத்துக்கும் போது இப்போ அந்த ஆப்பிளே எப்படி எடுத்துக்கலாம்னா தோலை நீக்கிட்டு நம்ம சாப்பிடலாம். அப்போ அதே மாதிரி இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்குறோம்னு வைங்க, இப்போ திராட்சைகள்லாம் வாங்குறோம் அப்படின்னா அதை நல்லா நம்ம வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சிறுதானியங்கள் வந்து சில பேர் சொல்லுவாங்க, சிறுதானியங்கள் சாப்பிட்றதுனால அஜீரண பிரச்சனைகள்லாம் ஏற்படுது அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, சிறுதானியங்களுக்கு வந்து நம்ம கொஞ்சமான அளவு, அதாவது இப்போ ரைஸ் அளவுக்கு இல்லாமல் அதோடைய அளவை கம்மியாக நம்ம வந்து தோசையிலையோ இட்லியிலையோ கிச்சடியோ அந்த மாதிரி வெரைட்டியாக நம்ம சாப்பிடும்போது நமக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இப்போ பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி, இது வந்து நிறைய இந்த விவசாயங்கள் வந்து நிறைய இதை பற்றி சொல்லியிருக்காங்க. இது வந்து புதுசாக வந்த விஷயம் இல்லைங்க. அந்த காலத்துல இருந்தே நம்மளுடைய முன்னோர்கள் இப்படிப்பட்ட அரிசிகள், விதவிதமான அரிசிகளை நம்ம சாப்பிட்டதுனால தான் மருந்துன்ற வார்த்தை கூட எந்த இடத்துலையும் நம்ம பார்க்காம இருந்தோம். இப்போ வந்து இது எல்லாமே வர்றதுக்கு காரணம் நம்ம வந்து எல்லாமே பாலிஷ் பண்றோன்ற பேரில் அரிசியில இருக்கக்கூடிய அந்த எண்டோஸ்பெர்ம் சொல்லக்கூடிய கவரிங்கை வந்து நம்ம எடுத்துடுறோம். இது என்ன அப்படின்னா நாறு சத்து. இந்த நாறு சத்து இல்லாத அந்த அரிசிகளை நம்ம சாப்பிடும் போது நமக்கு தேவையற்ற நோய்கள் வந்து வரதா செய்யுது. இப்போ இந்த மாதிரி அரிசிகளை நம்ம அவாய்ட் பண்றதுக்கு இப்போ இதை கைக்குத்தல் அரிசி எடுத்துக்கிறது, சிறுதானியங்கள் சேர்த்துக்கிறது. ஸோ இப்போ இந்த நாறு சத்தோட நம்ம சாப்பிடும் போது நமக்கு பிளட் சுகர் வந்து கண்ட்ரோல் ஆகுது. அதே நேரத்தில் கொலஸ்ட்ரால் வந்து கண்ட்ரோல் ஆகும். எந்த அளவுக்கு நம்ம நாறு சத்து எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய இன்டெஸ்டைனில் அது டைரெக்டாக அந்த ஃபேட்டை அப்சர்வ் பண்ணி மலை மூலியமாக அதை வெளியேற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நமக்கு உணவுலேயே கிடைக்கும் போது மருந்துன்ற விஷயமே நமக்கு தேவையில்லையே. ஸோ இந்த மாதிரி நம்ம இயற்கை உணவுகளை நம்ம சாப்பிட்டு வரலாம். ஸோ இந்த கொரோனா காலகட்டத்தில் எனக்கு மகாத்மா காந்திஜி சொன்னது தான் ஞாபகம் வருது. ரிட்டர்ன் டு நேச்சர் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது இயற்கைக்கு திரும்பணும் அப்படின்றது தான். ஸோ இது ஏன் இந்த கொரோனா காலத்தில் அப்படின்னு சொன்னா, இயற்கை நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துருச்சு. அதுவும் இந்த கோவிட் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தருடைய ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், நம்ம ஒவ்வொருத்தருடைய ஆரோக்கியமாக இருக்கட்டும், எல்லாருடைய ஃபோக்கஸும், அதாவது உலக நாடுகள் மொத்த பேருடைய ஃபோக்கஸும் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆரோக்கியத்தை மேன்மைப்படுத்துறதுல தான் இருந்துச்சு. ஸோ அப்படிப்பட்ட விஷயம் நமக்கு இன்னொரு முக்கியமான விஷயத்த சொன்னது என்னன்னா, இயற்கையான உணவை உண்டு வாழறது தான். ஸோ நம்மளுடைய விவசாயங்க கிட்ட இருந்து இருக்கக்கூடிய காய்கறிகள் பழங்களை நம்ம நேர் முட நம்மளே வாங்கி யூஸ் பண்ணும் போது அதோடைய பலனும் அதிகமாகவே இருக்கு. இது வந்து நம்ம அப்படிதான் வாங்கணுமா, இல்லை வேற என்ன ஆல்டர்னேட்டிவ்? ஏன்னா இப்போ ஒரு நகரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட அதிகமாக ஹெல்த் கான்ஷியஸ் வந்ததுனால ஆர்கானிக் ஃபுட் எங்கெல்லாம் கிடைக்கும், அது விலை அதிகமான இருக்கக்கூடியதாகவும் பார்க்குறாங்க. அதே நேரத்தில் இதோடைய அவைலபிலிட்டியும் வந்து நமக்கு என்ன அப்படின்றதையும் தேட ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஃபோக்கஸ் இருக்கும் போது இது இப்படி தான் வாங்கணுன்றது இல்லை, நம்ம வீட்லேயே கூட மாடியில் ஒரு நல்ல தோட்டமாக நம்ம வச்சு நமக்கு தேவையான காய்கறி கறிகளை நம்மளே விளைவிச்சு நம்ம எடுத்துக்கும் போது அதில் இன்னும் அலாதியான சந்தோஷமே இருக்கு. பொதுவாக குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி மார்க்கெட் போகும்போது குழந்தைங்களையும் அழைச்சிட்டு போகும்போது எந்த காய்கறிகளை அவங்க வந்து அதிகமாக செலக்ட் பண்ணுறாங்களோ அதை அவங்க எடுத்துக்கும் போது ரொம்ப சந்தோஷமாகவே எடுப்பாங்க. இதுதான் சைல்ட் சைக்காலஜியும் கூடங்க. ஸோ அப்போ ஒரு குழந்தைக்கே அப்படி இருக்குது அப்படின்னா பெரியவங்க நம்ம எப்படி இருக்கணுன்றதை யோசிச்சு பாருங்க. நம்ம எடுத்துக்கிற ஒவ்வொரு காய்கறிகள்லையும் ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ரெசென்ட் ஆயிருக்கும். அந்த பழங்கள் காய்கறிகள் அந்த நிறத்துக்கு வரத்துக்கு காரணமாக இருக்கக்கூடியது அந்த ஃபைட்டோ நியூட்ரியன்ட். இந்த ஃபைட்டோ நியூட்ரியன்ட் என்ன அப்படின்னா நம்மளுடைய எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்குறது மட்டும் இல்லாமல் செல்களுக்கு அதிகமான ஊட்டச்சத்தையும் கொடுக்குது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னதான் வந்து பாலில் வந்து பவுடர்கள் என்ன விதமான பவுடர்கள் கலந்து எடுத்துக்கிட்டாலோ நம்ம குடிக்கிற அந்த ஒரு டம்ளர் பழசாறுல இருக்கக்கூடிய சத்து எதோடையும் நம்ம கம்பேர் பண்ணவே முடியாது. ஸோ இந்த பழசாறுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷான ஜூஸாக எடுத்துக்கிறது அட்வைசபிள். இதில் நிறைய இந்த காற்று பொருந்திய கேஸ் பொருந்திய உணவுகளை நம்ம தவிர்க்கணும். ஸோ இந்த துரித உணவுகள் பற்றி நம்ம சொல்லியிருந்தோம்ல, இந்த துரித உணவுகள் அப்படின்றது மைதால செய்யக்கூடிய பொருட்கள். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இந்த சிப்ஸ் வெரைட்டின்னு சொல்லி பேக்கெட்டில் காற்று அடைக்கப்பட்டு இருக்கக்கூடிய உணவுகள். இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய ஜீரண சக்தியை குறைச்சு நமக்கு புற்றுநோய் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளையும் அதிகமாக்குது. ஸோ இதை வந்து குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்க வரைக்கும் நம்ம இதை தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். பீஸா பர்கர் இதில் வந்து இருக்கக்கூடிய கிரேஸ் கண்டிப்பாக நமக்கு தேவையற்ற ஒரு விஷயம். இதை வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கும் போது நம்ம குடல்ல புற்றுநோய் கோலோரெக்டல் கார்சினோமா அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். ஸோ இதையும் நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கேஸ் பொருந்திய பானகங்கள், அதே மாதிரி இந்த துணித துரித உணவுகளை தவிர்க்கணும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்லேயே டெய்லி கருவேப்பிலை சாறு, இந்த கருவேப்பிலை சாறை வந்து நம்ம குடிக்கும் போது ரத்த சோகை ஏற்படாமல், குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்போ இது என்ன நம்ம எங்கே போய் தேடணும்னு நினைக்கிறீங்க? வீட்லேயே ஒரு அழகாக வந்து நம்ம இந்த கருவேப்பிலையை வந்து நம்ம வளர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா அதை டெய்லி ஒரு நாலு இலையை பறித்து கொஞ்சம் கொத்தமல்லி, சின்னதாக இஞ்சி துண்டு வச்சு ஒரு டம்ளர் தண்ணியில் நம்ம வந்து ஜூஸ் அடித்து இதில் பெரிய நெல்லிக்காய் இல்லைன்னா எலுமிச்சைப்பழ சாறு இதை கலந்து காலையில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு மாதவிடாய் தொந்தரவு ஏற்படாது, முடி வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் சீக்கிரமாக முடி நரைக்கிறதையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுடைய இயற்கை மருத்துவத்தில் இருக்கு. இதை வந்து நம்ம ஒவ்வொரு நோய்க்கு என்ன மாதிரி அப்படின்றத அடுத்தடுத்த வரக்கூடிய எபிசோட்ஸில் நம்ம இதை பற்றி பார்ப்போம். இயற்கையோடு இணைந்திருப்போம், ஆரோக்கியமாக வாழ்வோம்.